இந்த கிராம சபை கூட்டம் நடத்தப்படுவதற்கு காரணம் உங்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் ரெண்டு பேரும் கிராமத்தை தேடி வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளை, அவங்களுடைய கோரிக்கைகளை என்ன என்று தே-, கேட்டு தெரிந்து கொண்டு நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கிராம சபை கூட்டங்கள் தொடர்ந்து நடத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சியிலே பல்வேறு திட்டங்கள் இருக்கு. மக்களை தேடி முதல்வரே வருவது போல அரசு அதிகாரிகள் அத்தனை துறைகளும் கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய மக்களை தேடி வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மனுக்களை பெற்று அங்கேயே எந்தெந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை எடுத்து உங்களுடைய கோரிக்கைகளுக்கு அங்கேயே தீர்வு காணக்கூடிய அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய அரசு. வேற எங்கேயும் இப்படிப்பட்ட திட்டங்களை தொடர்ந்து மக்களை சந்தித்து அவங்கள கோரிக்கைகளை எல்லாம் கேட்டறிந்து அங்கேயே அதை தீர்வு செய்வதற்கான அந்த முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இங்கே ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய குளத்திலே மண்ணெடுக்க, விவசாயிகளுக்கு மண் எடுக்கக்கூடிய வாய்ப்பு தரப்பட வேண்டும் என்று இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் விவசாய நிலங்களுக்கு மண் எடுப்பதற்கு அரசு ஆணையை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். எல்லா இடங்கள்லையும் இன்னைக்கு விவசாயிகள் தங்களுடைய நிலங்களுக்காக அந்த குளங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கரிசல் மண்ணை, வண்டல் மண்ணை எடுத்துக்கொள்ளலாம் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய விவசாயிகள் அதனால பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில இடங்கள்ல பிரச்சனை இருந்தா வந்து தெரிவித்தீர்கள் என்றால் நிச்சயமா தீர்வு காணப்படும். இப்ப இங்க சொல்லியிருக்கக்கூடிய பிரச்சனைக்கு விரைவிலே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் நாங்களும் அதற்கு நிச்சயமாக விரைவிலே தீர்வு காண்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை நிச்சயமாக அது அகற்றப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகை, அதே போல நூறு நாள் வேலை, அதுக்கான தொடர்ந்து கோரிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நல்லா தெரியும், நூறு நாள் வேலை தர வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட திட்டம். ஒன்றிய அரசாங்கம் தான் அதற்கான நிதியை தர வேண்டும். அது இன்னும் வரல. வந்தவுடன் நிச்சயமாக நூறு நாள் வேலை தரப்படும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள், எவ்வளவு வேலை தர முடியுமோ நிச்சயமாக அதை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்களுக்காக செய்து தர வேண்டும் என்பதை அங்கே அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அது தொடர்ந்து செய்யப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரம் ரூபாய் நிச்சயமா தேர்தலுக்காக கொடுக்கப்பட்ட அந்த நிதி இப்பொழுது அந்த கணக்கெடுப்பு நிறுத்தப்பட்டிருக்கிறது. மறுபடியும் இன்னும் கொஞ்ச நாள்ல யார் யாரெல்லாம் விடுபட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவிலே அது வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கோரிக்கைகளை எங்களிடம் நேரடியாக சொல்வதற்கும் பகிர்ந்து கொள்வதற்கும் தான் இந்த கிராம சபை கூட்டம். அதனால வேற என்ன கோரிக்கை இருந்தாலும் நீங்க அதை எழுதியோ அல்லது எங்ககிட்ட தெரிவித்தால் நிச்சயமாக அதன் மீது நடவடிக்கை எடுப்போம். அதுக்கு தான் இங்க எல்லாருமே இருக்கோம். உங்களோட கோரிக்கைகளை, உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவைகளை சரி செய்து தருவதற்காகத்தான் நாங்கள் எல்லாமே இருக்கோம். அதனால நிச்சயமாக உங்களுக்கு என்ன தேவை என்பதை இங்கே நீங்கள் எடுத்து வைக்கலாம், எழுத்து மூலமாக மனுக்கள் மூலமாகவும் வழங்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை எல்லாம் இங்கே மீண்டும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றதற்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.